திருச்சியிலே பெஸ்ட்டாக நம்ம ராக்கெட் ஸ்டவ்னாலே நம்ம arrahman தான். இந்த அடுப்புக்கு நம்ம ஒரு வருஷம் வாரண்டி கொடுக்குறோம். தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கே ஆர்டர் பண்ணாலும் நம்ம ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணுறோம். இதில் டிசி மோட்டர் கொடுத்துருக்கோம், டுவெல் வோல்ட் மோட்ரு. இந்த மோட்டருக்கு ஒரு வருஷம் வாரண்டி கொடுக்குறோம். அடிஷ்னலாக மோட்டர் ஒன்று எக்ஸ்ட்ரா ஒன்று கொடுக்குறோம். அடுப்போட சைஸ் பத்துக்கு பத்து. இந்த அடுப்புல நீங்கள் பாத்திரத்தை வச்சுக்கிட்டே நீங்கள் விறகு போட்டுக்கலாம். பாக்ஸ் டைப்ல கொடுத்துருக்கோம். அதில் டோர் கொடுத்துருக்கோம். நீங்கள் டோர் திறந்து விறகு போட்டு நீங்கள் டோர் க்ளோஸ் பண்ணிக்கலாம். அடுப்பு எரிய எரிய சாம்பல் கலெக்ட் பண்ணுறது கீழே நம்ம ஆஸ்ட்ரே கொடுத்துருக்கோம். இந்த அடுப்பு வாங்கினா நம்ம ஸ்மால் கிஃப்டோட நம்ம கொடுக்குறோம். பன்னெண்டு இன்ச்சு ரவுண்டு தோசைகள் ஒரு சைடு கைப்பிடி வச்ச மாதிரி வந்துடும். தோசை திருப்பி ஒன்று. நம்ம ஆஃபர் பிரைஸ்ல நம்ம இந்த அடுப்பும் இந்த தோசைக்கல்லும் நம்ம கொடுத்துருக்கோம். பெஸ்ட் பிரைஸ் ஏழாயிரம் ரூபாய் வருது. நம்ம ஆஃபர் பிரைஸ்ல நம்ம ஐயாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம்.
இந்த ஆஃபர் ஜூன் முப்பது வரைக்கும் நம்ம கொடுத்துருக்கோம்.
கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. நீங்கள் நேர்லேயே வந்து மெட்டீரியலை பார்த்து நீங்கள் செக் பண்ணி நீங்கள் எடுத்துகிட்டு போயிடலாம். நேரில் வர முடியல அப்படின்னா நீங்கள் இந்தியாவிலேருந்து எங்கே ஆர்டர் பண்ணாலும் நம்ம டெலிவரி கொடுக்குறோம். தமிழ்நாட்டுக்கு மட்டும் ஃப்ரீ டெலிவரி உண்டு. நம்மளோட கிரெடிட் கார்டு அவைலபிள் இருக்குது. கிரெடிட் கார்டு மூலியம் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்மளோட ராக்கெட் ஸ்டவ் நம்ம டொமஸ்டிக் அடுப்பு பதிமூணு மாடல் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். நம்மளோட ராக்கெட் ஸ்டவ் மூவாயிரத்தி ஐநூறுல நம்மளோட ஸ்டார்டிங் பிரைஸ் இருக்குது. இதை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.